Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, சூப்பரான கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அப்படியே ரியல் கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் பாருங்கள். ஜென்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளாக நீட்டாக ஃபங்க்ஷன் வேர் எல்லாத்துக்குமே வேர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். பிரேஸ்லெட்ஸும் ஒரு சில பிரேஸ்லெட்ஸ் கலெக்ஷன்ஸும் ப்ளஸ் செயின் கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஓரளவுக்கு ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். ஒரு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான். பட் அப்படியே கோல்டு லுக்கில் எங்களுக்கு வேணும், கோல்டுக்கு அதுக்கு வித்தியாசமே தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் புதுசாக கோல்டில் இப்போ வாங்கினா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டுலேயே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. கொஞ்சம் கூட அந்த கட்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வந்திருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே ரியல் கோல்டில் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கோல்டை விட ரொம்பவே சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ், ஜென்ஸு வியர் பண்ணக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். நம்ம எல்லா வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா கிவ்அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். சேம் அதே மாதிரி இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ்அவே கிஃப்ட் பாருங்க. பிரேஸ்லெட், ஒன் கிராம் பிரேஸ்லெட்டு. இது பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணது. வாங்கியிருக்க எல்லாருக்குமே தெரியும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், டர்க்கி மாடல். இது டர்க்கி மாடலில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய இந்த பிரேஸ்லெட் தான் இந்த வீடியோ கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த பிரேஸ்லெட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம எப்போவுமே வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான், ஹோல்சேல் ப்ரைஸும் அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் ப்ரைஸஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால அந்த ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான நீட்டான பிரேஸ்லெட் தான். இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். டெய்லி வியர்க்கு காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாருமே வியர் பண்ணால் சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு செயின் பேட்டர்னோட வந்துடும். சூப்பரான ஒரு ப்ளவுஸ் பிரேஸ்லெட். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பேட்டர்ன்லேயே ஹார்ட் இன் மாடல். இந்த மாதிரி ஹார்ட் இன் மாடலில் வந்துடும். டபுள் சைடும் சேம் அதே டிசைன் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், செயின் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். நடுவில் வந்து ஹார்ட் இன் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ரொம்ப நீட்டான கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே அப்படியே கோல்டு லுக்கில் வரும். கோல்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து ஃபார்ம் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம்.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் இன் மாடல். இந்த மாதிரி ஹார்ட் இன் பேட்டர்னில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து அதுலேயே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டு லுக்கில் வரும். உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ரெண்டே ரெண்டு ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் வரக்கூடிய model, just two fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரூபி ஸ்டோனில் ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நடுவில் வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு ஹாட் அண்ட் மாடல் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டர்க்கி மாடலில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தான். பிரேஸ்லெட் மாடல் தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Best best offer just three ninety மட்டும்தான். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் பேட்டர்ன்லேயே இது வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாடல். இது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸில் வரும். அதனால இது ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், லேடிஸும் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய டிசைன்ஸ் இது எல்லாமே பாருங்கள். சேம் ரியல் கோல்டு பேட்டர்ன்லேயே வரும். இந்த டிசைன் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் உங்களுக்கு மாறி வரும் பாருங்க. இதில் இந்த கட்டிங் கொடுத்துருக்காங்க, இதில் வேறு கட்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இந்த ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படியே கோல்டில் வர மாதிரியே ஒரு ஃபினிஷிங்லேயே கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty plus shipping. Each price, ஒரு செயினோட price four fifty plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு மாடல் பாருங்க. இதெல்லாம் வந்து கோல்டுலேயே வாங்கினாலே இந்த கட்டிங் ஒர்க்குக்கே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் நிறைய பண்ணுவாங்க. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வேர் பண்ணிக்கலாம், டெய்லி வேர் பண்ணிக்கலாம், எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஈச் ப்ரைஸ், ஒரு செயினோட price four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல் ஜென்ஸ் பிரேஸ்லெட் தான். ரொம்ப தின்னா ஜென்ஸ் எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மாடல் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அந்த ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப best best offer price just four fifty மட்டும்தான், நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல். இதுவும் வந்து ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு கட்டிங் ஒர்க்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். அப்படியே கோல்டு ஈக்குவலாக இருக்கும், கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. பாருங்கள், இது எல்லாமே அப்படியே ஒன் கிராம் பாலிஷ்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. நம்ம போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. ஒன் கிராம் கோல்டுலேயே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. அந்த ஏன்னா அந்த கட்டிங் ஒர்க்கு, அந்த பாலிஷ் குவாலிட்டி எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just four fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் மாடலில் வரக்கூடிய பிரேஸ்லெட் மாடல் தான். இந்த மாதிரி லோட்டஸ் மாடலில் நிறைய பேர் கோல்டில் வச்சுருப்பீங்க. இந்த மாடல்ஸ் எல்லாமே கோல்டில் வர மாடல்ஸ் தான். நீங்கள் கோல்டு இப்போ யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க கண்டிப்பாக இது வந்து கோல்டுக்கு ஈக்குவலாக அப்படியே வாங்கி யூஸ் பண்ணலாம். யாருமே கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு கலெக்ஷன்ஸ். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். Just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் வந்து முன்னாடி இருந்தே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கோல்டு பேட்டர்ன் பாருங்கள். அந்த ஃபினிஷிங் எல்லாமே வந்து சேம் அப்படியே இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே அப்படியே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price five fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா அதில் இந்த டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த ஃப்ளவர் கட்டிங் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும். இந்த ஃப்ளவர் கட்டிங்கில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த கட்டிங் ஒர்க் வந்து நடுவில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பேட்டர்ன் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். நீங்கள் வாங்கி நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னுமே கலர் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just five fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மாடல் தான். இதுலேயே வந்து சின்ன சைஸ் காமிச்சோம். இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ், நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வரும். இந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே சேம் கோல்டில் வர மாதிரியே வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜென்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. Just five ninety plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எஸ் டைப்பில் வரக்கூடிய ஒரு பட்டை செயின் மாடல். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல கட்டிங் ஒர்க் கொடுத்து நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு ரிங் மாதிரி கவர் பண்ணி ஒரு நீட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு collection. Just five ninety plus shipping.
அடுத்த மாடல் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். சைடில் பார்த்தீங்கன்னா செயின் பட்டன் கொடுத்துருக்காங்க. சைடில் செயின் பட்டன் வந்து நடுவில் இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வியர் பண்ணும்போது அப்படியே கோல்டில் வியர் பண்ணுற மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் வந்து லேடிஸும் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸும் five ninety plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு திக் சைஸில் வரக்கூடிய ஒரு மாடல். நல்ல ஒரு திக்காக வரும் பாருங்கள். திக்காக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். டபுள் சைடு உங்களுக்கு கட்டிங்கோட வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடலே கொஞ்சம் ப்ராடாக வரக்கூடிய மாடல். இதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸ் காமிச்சேன். இது வந்து எந்த அளவுக்கு நல்ல கொஞ்சம் ப்ராடாக பார்வையாக வரும். இதோட price five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கொஞ்சம் நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹெவியான மாடல். இந்த கட்டிங் ஒர்க்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டபுள் சைடு சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து டபுள் சைடுமே வந்துடும். ரெண்டு சைடுமே சேம் அதே கட்டிங் ஒர்க் வந்துடும். நல்ல ஒரு திக்கான ஒரு ஹெவியான ஒரு ஃபீலிங்கில் இருக்கும். நல்ல திக்கான பிரேஸ்லெட்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதோட price just nine hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே கொஞ்சம் ப்ராடாக வரும். இது வந்து நல்லா கொஞ்சம் ரொம்ப திக்காக வராது, பட் நல்ல ப்ராட் லுக்கில் இருக்கும். நல்ல ப்ராடாக ஹெவி லுக்கில் வரக்கூடிய ஒரு மாடல். பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக இருக்கும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price nine hundred plus shipping. Next pattern பாருங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னும் நல்லா திக்காக இருக்கணும், பார்க்க வந்து நல்லா ஹெவியான பிரேஸ்லெட் இது. இந்த மாதிரி அந்த கட்டிங் ஒர்க்கே பாருங்க, சூப்பராக மைன்யூட்டாக கட்டிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு ஹெவியான ஒரு பேட்டர்ன், ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எங்கே போய் வாங்கினாலும் கண்டிப்பாக thousand five hundred two thousand சொல்லக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இன்னும் நல்லா ப்ராடாக நல்லா ஹெவியாக போடணும்னு நினைக்கிறவங்க இது சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு செயின் பேட்டர்ன்லேயே வரக்கூடிய நல்ல ஒரு ப்ராடான ஒரு மாடல். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போது அப்படியே கோல்டு லுக்கில் ஜென்ஸ்லாம் வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். என் கை வந்து ரொம்ப குட்டியாக இருக்கனால அந்தளவுக்கு தெரியல. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு கலெக்ஷன்ஸ். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே just thousand three hundred plus shipping. இதில் two thousand five hundred sale பண்ணுற மாடல் நம்ம ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். செயின் பேட்டர்ன் பாருங்கள், சேம் இதே மாதிரி பிரேஸ்லெட்ஸும் சேம் அதே மாதிரி காமிச்சிருக்கோம். அந்த மாதிரி காம்போவாக வேணுங்கிறவங்க கூட ரெண்டும் மேட்சிங்காக புக் பண்ணிக்கலாம். இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே அந்த கோல்டு லுக் அப்படியே தெரியும், வித்தியாசமே தெரியாது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபார்மிங்லேயே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கணும், கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணி குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணிக்கலாம். பிடிக்கலைன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் அனுப்பலாம். அந்த அளவுக்கு வந்து கேரண்டி கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ணக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன்ஸ். எந்த ரீட்டைல் ஷாப்பில் போய் நீங்கள் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கேட்டிங்கனாலும் இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் சொல்லுவாங்க. நம்ம ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி தான் கொடுக்குறோம், மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் பாருங்கள். இந்த மாதிரி பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும், ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி வந்துடும். இதே செயின் பேட்டர்னே நம்ம லாங் செயினே வந்து seven hundred, seven fifty, nine fifty ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். பட் அந்த குவாலிட்டி வேறு, இந்த குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டி. இது இது வந்து கோல்டு அதிகமாக கலந்து இதில் பாலிஷ் பண்ணுவாங்க. அதனால அந்த கோல்டு லுக்கு அப்படியே உங்களுக்கு வரும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே கோல்டு லுக்கில் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் வேணுங்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே வந்து வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். ஃபார்மிங்லேயே ரெண்டு மூணு பாலிஷ் இருக்குது. அதனால ஒவ்வொரு பாலிஷ்க்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு ப்ரைஸ் வரும். இது வந்து ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just nine fifty plus shipping. Next one model பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு ஜென்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய மாடல். இப்போ எல்லாருமே இந்த மாடல்ஸ்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக பசங்கள்லாம் யூஸ் பண்ணுற மாடல். ஏன்னா சில்வர்லையும் சரி கோல்டுலையும் இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக யூஸ் பண்ணுறாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட price just nine fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான பேட்டர்ன். சேம் இதே மாதிரி நம்ம பிரேஸ்லெட்டும் காமிச்சிருந்தோம். பிரேஸ்லெட்டும் மேட்சிங்காக வேணாலும் நீங்கள் செயினும் பிரேஸ்லெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காமிச்சிருக்க செயின்ஸ் எல்லாமே வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த் வரும். ஓகேங்களா? ஜென்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக அது புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன். நல்ல ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் சூப்பரான ஒரு மாடல். கட்டிங்லாம் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்காங்கன்னு. கட்டிங் ஒர்க்லாம் அவ்வளோ மைன்யூட்டாக ரொம்ப கிளியராக கட்டிங் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட price thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் நல்லா ப்ராடாக வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ராடாக வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். போட்டிங்கன்னா எல்லாருமே பார்த்த உடனே எத்தனை பவுனுன்னு கேட்குற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய அடுத்தடுத்து வீடியோஸில் கவர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thousand two hundred plus shipping.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஃபினிஷிங் ஒர்க்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகிற மாடல்ஸ் இது எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு ஹெவியான ப்ராட் லுக்கில் கொடுக்கக்கூடிய ஹெவி லுக் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். டபுள் சைடும் சேம் இதே மாதிரி கட்டிங்கில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி இன்ச்சஸில் ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு கலெக்ஷன். இதோட price thousand seven hundred plus shipping. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ஃபினிஷிங் பாருங்கள். நம்ம நார்மலாக போடுற ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ்க்கும் இது வந்து ஒன் கிராம் நல்லா வந்து கோல்டு அதிகமாக மிக்ஸ் பண்ணி போடுற கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அதனால் ப்ரீமியம் குவாலிட்டினாலே அந்த ஃபினிஷிங்கு கலர் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக எல்லாருமே புக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் புக் பண்ணி தாராளமாக வாங்கலாம். பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரிட்டன் எடுத்துக்குவோம். ஏன்னா யாருமே பிடிக்கலன்னு சொல்ல முடியாத ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அந்த அளவுக்கு குவாலிட்டி கலர் எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். இதே குவாலிட்டியில நம்ம அடுத்தடுத்த ஹாரம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ண போகிறோம், வீடியோஸ் கவர் பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபங்க்ஷன் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thousand seven hundred plus shipping இந்த செயினோட ப்ரைஸு. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரைஸோட சென்ட் பண்ணுங்கள். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸஸில் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.